Hello friends, welcome to Pebbles. அனைவருக்கும் இனிய Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த Tamil புத்தாண்டு அன்னைக்கு வந்து mangai பச்சடி வந்து கட்டாயம் செய்வாங்க. இது வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இது எப்படி செய்யறதுங்கிறத சொல்கிறேன். அதாவது என்னென்னா, mangai வந்து துருவன mangai இல்லைன்னா நீங்கள் வந்து சீவிட்டு சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து வெல்லம் ஆட் பண்ண போகிறோம், வேப்பம்பூ. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
mangai வந்து துருவன mangai, அதாவது ஒரு mangai எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். 100 கிராம் துருவன mangai இருக்குன்னா 75 கிராம்ஸ் வெல்லம் எடுத்துட்டா போதும். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கலாம். 2 வரமிளகாய், வேப்பம்பூ. இந்த பச்சடிக்கு வந்து vepampoo தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது கசப்போடு தான் இருக்கணும். அதாவது புத்தாண்டு அன்னைக்கு vepampoo pachadi கட்டாயம் செய்வாங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். தண்ணி நல்லா சூடாயிட்டு இருக்கு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதாவது துருவி வச்சிருக்கிற மாங்காயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமா இருந்தாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதாவது மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். உப்பு வந்து என்னன்னா சாங்கியத்துக்காக தான் நம்ம ஆட் பண்றோம். உப்பு வந்து கட்டாயம் போடணும் அப்படின்னா அதாவது கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணுறோம். இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சிம்மில் வச்சுட்டு நல்லா வேகணும். அதாவது mangai வந்து நல்லா வெந்ததுனா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். வெல்லத்தை வந்து நம்ம பாகு மாதிரி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தண்ணி வந்து விட்டிருந்தாலே போதும். தண்ணி ஊற்றி வச்சிருந்தா நம்ம அப்படியே வடிச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் எடுக்காது, கொஞ்ச நேரம் இருந்தாவே போதும். அதாவது 3 நிமிஷம் வரைக்கும் இருந்தாலே போதும். mangai வந்து நல்லா வெந்துடும். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டி ஊற்றியாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஆல்ரெடி மாங்காயும் வெந்துருச்சு. இந்த வெல்லம் வந்து ஒரு 3 கொதி வந்தாலே போதும். சிம்ல வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா மாங்காயும் வெந்துடுச்சு. அதாவது வெல்லமும் நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு அதாவது வேப்பம்பூ வந்து நம்ம கரெக்டாக உள்ள மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வேப்பம்பூவை போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில வந்து அதாவது நல்லா பொரியறப்போ கசப்பு போயிடும். இப்போ பச்சடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஸ்பூன்னால. இந்த பச்சடி வந்து புத்தாண்டு அன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் வீட்லேயும் செய்வாங்க. இது ரொம்ப Special சுவையான mangai pachadi ready.
Hello friends, welcome to Pebbles. நான் இன்னைக்கு செய்ய போகிறது mangai sadam. இது வந்து ரொம்ப சுலபமாக பண்ணலாம். அதாவது mangai வாங்கிக்கோங்க, அதாவது ரா மேங்கோ, அது வாங்கிட்டு மேலே தோல் சீவிட்டு நீங்கள் வந்து கிரேட் பண்ணிக்கோங்க. அதாவது தேங்காய் துருவுற மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே தாளித்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம், சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக, 2 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன் நீட்ட வாக்கில். வேர்க்கடலை வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, mangai வந்து ஒரே ஒரு mangai எடுத்துக்கிறேன். இதை வந்து சின்ன கட் பண்ணிட்டு நம்ம நல்லா துருவி வச்சுக்கலாம். இது வந்து பீஸ் பீஸாக போட்டோம்னா அந்த சாதம் நல்லா இருக்கா, துருவி வச்சாதான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். சாதம் வந்து 150 கிராம்ஸ் எடுத்து நல்லா வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். உளுத்தம் பருப்பு 3/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, வேர்க்கடலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை, நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலையா இருந்ததுன்னா லேட்டாக போட்டாலே போதும். இது வந்து பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நம்ம முன்னாடியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பொரியட்டும். பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு நல்லா பொன்னிறமாயிடுச்சு. அதாவது வேர்க்கடலை வந்து நல்லா வெடிச்சிடணும். அப்பதான் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெடிச்சாச்சு. அடுத்து பச்சை மிளகாய், வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், இது நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே என்னன்னா ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம், சிம்ல வச்சு நல்லா வதக்குங்க. கொஞ்சமா நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்னன்னா மாங்காய் சாத கலருக்காக தான். அதாவது மஞ்சத்தூள் ஆட் பண்ணாமே இருக்கலாம், நம்ம ஆட் பண்ணா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நம்ம மாங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா உப்பு பத்தல, உப்பு ஆட் பண்ணிட்டு மாங்காய் ஆட் பண்ணிட்டோம். அதாவது மாங்காய் துருவல் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து என்னன்னா ஒரே ஒரு மாங்காய், துருவன மாங்காய். இது வந்து 150 கிராம் ரைஸுக்கு இது கரெக்டாக இருக்கும். புளிப்பு இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து இந்த கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாங்காய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா துருவி வச்சிருக்கிறதுனால சீக்கிரமா வந்து உனக்கு மாங்காய் வந்து வெந்துடும். இது நல்லா ஒரு 2 திருப்பு நல்லா திருப்பி விட்டனாவே போதும், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். சாதத்தை நல்லா உடச்சி விடுங்க. ஆற வச்சிருந்தாலும் லைட்டாக அந்த கட்டி கட்டியாக இருக்கும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறப்போ நம்ம எல்லா சாதத்தையும் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். நம்மளுக்கு அது கஷ்டமாக இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்னா, சாதத்தை ஆற வைக்கிறப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டுனா அதை வந்து இன்னுமே நல்லா உதிரியாக வரும். அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திருப்பி விடுங்க. இந்த மாங்காய்க்கு நம்ம வேர்க்கடலையும் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இந்த வேர்க்கடலை வந்து என்னன்னா தேங்காய் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே நம்ம ஆட் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இது வந்து லஞ்சுக்கும் நம்ம கொடுத்து விடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதாவது மாங்காய் சாதம் சாப்பிட்றப்பன்னா லைட்டாக அந்த புளிப்பு ஸ்மெல்லோட இருக்கிறப்போ டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். திருவண்ண மாங்காய் இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும் சாதத்தினோட சுவை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற பாத்திரத்துல மாத்திக்கலாம். சுவையான மாங்காய் சாதம் ready.
Hello friends, welcome to Pebbles. நான் இன்னைக்கு செய்ய போகிறது Opputtu. இது வந்து ரொம்ப சுலபமாக பண்ணலாம். இதுக்கு வந்து தேவையானது வந்து கடலைப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய் வந்து கொஞ்சமாக இருந்தாலே போதும். மேல் மாவு வந்து மைதா மாவு கொஞ்சம் லைட்டாக நம்ம உப்பு போட்டு தனி மாவு எடுத்து வச்சுக்கலாம். பூரணம் வந்து கடலைப்பருப்பு, மேல் மாவு வந்து மைதா மாவு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
கடலைப்பருப்பு 1.5 hours soak பண்ணி வச்சுட்டோம்னா நல்லா பருப்பு பெருசாயிரும். அதுக்கப்புறம் ஒரு கொதி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சு அதை நல்லா வேக வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சு ட்ரை பண்ணுறதுக்காக இந்த டிஷ்யூ பேப்பரில் வச்சுருக்கேன். இது நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து 100 கிராம்ஸ் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து நான் 75 கிராம்ஸ் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட 3 ஏலக்காய். ஃபர்ஸ்ட் வந்து மூணையுமே வந்து மிக்சியில் அடிச்சுக்கலாம். இதுக்கு வந்து தோல் போட வேண்டாம், சீட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பூரணத்துக்கு. மேல் மாவு வந்து மைதா மாவு. மைதா மாவு வந்து 1 கப் எடுத்திருக்கேன், அதாவது சின்ன கப்பில். இது கூட லைட்டாக ஒரே ஒரு சிட்டிக்கு வந்து உப்பு போட்டுட்டு தண்ணி லைட்டாக விட்டு மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். நெய் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது ஒரு அடி அடிச்சிட்டோம். 3 ஏலக்காய் சீட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கடலைப்பருப்பு இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய் இந்த மூணையும் நல்லா நம்ம அடிச்சிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது கூட சோடா எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே நம்ம மேல் மாவு பிசைஞ்சிட்டோம். இது கையில் ஒட்டுறதுனால நம்ம இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதான். மாவு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். உருண்டை பிடிச்சிக்கிட்டோம். இது வந்து ஆயில் பேப்பர் இல்லைனா பட்டர் பேப்பர் எது இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு இந்த உருண்டை எடுத்து இதை நல்லா இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெதுவாக பொறுமையாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதே மாதிரியே அப்படியே ஈவனாக பண்ணி விட்டோம்னா கரெக்டாக ரவுண்ட் சேர்த்து கொண்டு வந்துக்கலாம் நம்ம. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு லைட்டாக நம்ம நெய் விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இது வந்து நம்ம இன்னுமே நல்லா தின்னாவும் தேய்க்கலாம். சின்னதாக பிடிச்சாதான் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நல்லா வேகட்டும். நல்லா திருப்பிட்டு ஓரத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் நெய் விட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் தேவைன்னா ஆயில் விட்டும் நம்ம எடுத்துக்கலாம். திருப்பியும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஓரத்தில் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். சுவையான opputtu ready. Hello friends, welcome to Pebbles. நான் இன்னைக்கு செய்ய போகிறது sabudana vada. இது வந்து ரொம்ப சுலபமாக பண்ணலாம். இது வந்து ஜவ்வரிசியில் தான் செய்ய போகிறோம். ஜவ்வரிசி வந்து நான் 200 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து 2 hours soak பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு கூட வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். பாயில்டு தான். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, அதாவது என்னென்னா சீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாமே ஆட் பண்ணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி 200 கிராம் எடுத்து 2 hours soak பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை துருவி வச்சிருக்கேன். 3 உருளைக்கிழங்கு, உங்களுக்கு தேவைன்னா கம்மியாக வேணுனாலும் 2 உருளைக்கிழங்கே போதும். தேவையான அளவு உப்பு. இதை வந்து நல்லா புழிஞ்சுக்கலாம்.
புழிஞ்சிட்டு அதாவது உருளைக்கிழங்கு வந்து கிரேட் பண்ணி நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம், உருளைக்கிழங்கு நம்ம துருவி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதிரி துருவிக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம துருவிக்கலாம். துருவிட்டோம். அடுத்தது வந்து ஜவ்வரிசி வந்து புழிஞ்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப இருந்துச்சுன்னா அதாவது எண்ணெயில் ரொம்ப இழுக்கும் அடைக்கி, அதனால நம்ம கொஞ்சம் லைட்டாக புழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது அப்படியே தண்ணியில் வடிகிட்டுனா நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அதாவது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக நம்ம ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா விட்டுருங்க. உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கு, போதும். வடை தட்டிட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம். இப்போ டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பட்டையாக தட்டிக்கலாம். இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். சுவையான sabudana vada ready. Hello friends, welcome to Pebbles. நான் செய்ய போகிறது puli sadam. இந்த puli sadam வந்து என்னென்னா வேர்க்கடலை, எள்ளு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து புளி சாதத்துக்கு கூட ஆட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். யுகாதி ஸ்பெஷலுக்கு நம்ம புளியோதரையும் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கடுகு வந்து 1/2 டீஸ்பூன் இருந்தாலே போதும். கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு 6 வரமிளகாவை 2ஆக கிள்ளி வச்சிருக்கேன். தேவையான அளவு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது மூணையும் நம்ம வறுத்துட்டு அரைக்கணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு. இது மூணையும் நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தடு, ஈஸியாகவும் செய்யலாம். புளிக்கரைச்சல் வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூட வந்து 150 கிராம்ஸ் ரைஸ் எடுத்துக்கலாம். புளி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து 150 கிராம்ஸ் ரைஸ் வேக வச்சு ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது ஆல்ரெடி நான் புளி சாதம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் வேற மெத்தட், இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தட், அதாவது டைப் 2. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புளி சாதத்துக்கு நம்ம மிளகு, வேர்க்கடலை, எள்ளு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலை வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வேர்க்கடலையை வறுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகும் எள்ளும் ஆட் பண்ணுங்க. நான் வந்து வேர்க்கடலை ஆல்ரெடி வறுத்ததுனால மூணையுமே ஆட் பண்ணிட்டேன். இது எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய், உடம்புக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சதுன்னா கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இந்த மூணும் போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அது வந்து உங்களுக்கு சொல்லலை. இது நல்லா பொன்னிறமாகட்டும். அதாவது கருவேப்பிலை, வரமிளகாய் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் சின்ன ஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சத்தூள் இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளியும் நம்ம ஊற்றிக்கலாம். இது நல்லா எண்ணெய் மேலே வர வரைக்கும் நல்லா புளி வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சை வாசம் போகும், புளி சாதமும் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா மேலே வர டைமுக்கு பொடியை தூவிட்டு நம்ம சாதத்தை கிளறிக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதாவது சாதத்துக்கும் சேர்ந்து தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு பார்த்தோன்னா எண்ணெய் நல்லா மேலே வந்துருச்சு, புளியும் நல்லா வெந்துருச்சு, அதாவது பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம இப்போ சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலை, மிளகு, எள்ளு இதை வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வந்து எள்ளுலேயாகட்டும் வேர்க்கடலை ரெண்டுலேயுமே எண்ணெய் இருக்குது. அதனால உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தான் வரும். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். புளி சாதம் நல்லா, அதாவது வாசம் வந்து நல்லாயிருக்கும். இது கூட வந்து நீங்கள் தனியாக வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாகவும் மிக்ஸ் பண்ணிங்கனாலும் அந்த டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் என்னென்னா தனியாக சீட் வந்து நான் ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன் இந்த புளி சாதத்துக்கு. இப்போ புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம்.
Hello friends, welcome to Pebbles. நான் செய்ய போகிறது vepampoo pachadi. இது வந்து ரொம்ப சுலபமாக பண்ணலாம். இது வந்து என்னென்னா அறுசுவைகளோடு இருக்கக்கூடிய பச்சடி. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெல்லம் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து ஜாஸ்தி போட வேண்டியதில்லை, ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். இது வேப்பம்பூ, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய். இதை வந்து விதையை எடுத்துட்டு நான் எடுத்து வச்சு கொஞ்சம் லைட்டாக தான் காரம் இருக்கும். புளிப்புக்கு மாங்காய். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு புளியை கரைச்சிட்டு வடிச்சுக்கலாம். அதே மாதிரி வெல்லத்தையும் லைட்டாக நம்ம கரைச்சிட்டு வடிச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம புளி விட்டுக்கலாம். அதாவது ஒரு கப்பில் புளி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ட்ரிங்கிங் வாட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கொஞ்சமாக புளி எடுத்துகிட்டு கரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அதாவது வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் அதாவது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதையும் நம்ம புளி தண்ணி கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நெய்வேத்தியத்துக்காக இந்த மாதிரி செய்வோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு பவுல் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துட்டு ஆல்ரெடி இதை வந்து புளியும் வெல்லமும் இதை நல்லா வடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இதில் வந்து என்னென்னா புளியினோட மண் இருக்கிறது, அதே மாதிரி வெல்லத்தில் மண், இதெல்லாமே நல்லா மண்ணெல்லாம் எடுத்துட்டு வடிகட்டிக்கிறோம் நம்ம. அவ்வளோதான். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், வேப்பம்பூ, கசப்பு இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். மாங்காய் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். இது வந்து என்னென்னா நீங்கள் தேவைங்கிறவங்க ஜாஸ்தி எடுத்து வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சுவைகள் என்னென்ன இருக்குன்னா புளிப்பு, கசப்பு, காரம், உப்பு, அதாவது அறுசுவைகளும் இதில் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து என்னென்னா நைவேத்தியமாக பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குடிச்சிக்கலாம். vepampoo pachadi ரெடி.
mangai sadam, mangai pachadi, vepampoo pachadi, Opputtu, puli sadam, sabudana vada. அனைவருக்கும் இனிய Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.